ஆல மரத்து கிளி ஆல பார்த்து பேசும் கிளி ஆழ வயசு கிளி வழி மறைச்ச பச்சை கிளி வழி மறைச்ச பச்சை கிளி. ஆள மரத்து கிளி அல பார்த்து பேசும் கிளி ஆழ வயசு கிளி வழி மறைச்ச பச்சை கிளி வழி மறைச்ச பச்சை கிளி. முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா. முத்து முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா. கொத்து கொத்தா பழ துளியா குமரி பெண்ணின் முன்னாடியா. குமரி பெண்ணின்
ஆட மாதத்தெங்கிளி அலப்பாத்தி பெருங்கிளி ஆட வயதுக்குள்ள மனமெழுத பச்சைக்கிளி மனமெழுத பச்சைக்கிளி
புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியிலே எங்க புள்ள. புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியிலே எங்க புள்ள. அது வள்ளலாட்டம் உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்ன புள்ள வாரி வழங்கும் தென்னம் புள்ள.
வாழ வயதுக்குள்ளே மனமெழுத பச்சைக்கிளி மனமெழுத பச்சைக்கிளி.
ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். ஆமா, இன்னும் காவலனை காணவே இல்லை.
போடா டேய், போடா பண்ணி எது நிக்கிறான் அவன் தான் அடிடா, நீ ஊரு நிக்கிறானா? டேய் போடா பியா
ஏ என்னடா
அடிடாமா தூக்கி நிச்சல் அடிடான் அவன் தான் ஹவுஸ் ஓனர் இன்னும் அடிடா.
யாரு? ஏன் அழாத?
என்னடா அப்படி போன?
என்ன இது?
என்ன சாரு
என்ன சேர்தான் தெரியாதா?
சார் தானே பாட்டான், உன்னே பாட்டான் அடியா நம்மள மோசமான அக்கால போய் தூங்கி சொல்லாச்சுன்னா அவன் மகன் டேய் பூசி சொல்லாட்டுறா, திருப்பி அடிப்பேன்.
ஏ ஏண்டா அவனை அடிச்சுட்டு வரதானே?
அவன் தூங்கலையே,
ஏன் மூச்சுட்டு இருக்கும்போதே அடிச்சுட்டு வரதானே?
என்ன திருப்பி அடிப்பானே? நான் எனக்கு வேற பேச்சு, அவனுக்கு வேற பேச்சு. என்ன நான் கூட மூச்சு இந்த அடிச்சிருப்பேன்.
அட கடவுளே, ஏன் எதுக்கு ஹவுஸ் ஓனர் அடிக்கிறான்?
நல்ல பையன் அம்மா, நான் தெரியல திடீர்னு வந்து அடிக்கிறம்மா.
என்னடா
ஏன்டா அது பண்ண பண்ண ஏன்டா அது பண்ண பண்ண அடிக்கிறோமோ?
என்ன பண்ண?
நான் எதுவுமே பண்ணலப்பா, உண்மையிலேயே சொல்றேன்.
ஆ ஆ சரி சரி.
முழுசா சொன்னாதான் உனக்கு புரியும். அம்மா நான் போறம்போக்குமா,
யாரு? அட கடவுளே.
சொந்த இடம் கிடையாது. பத்தியா கரண்ட்டுக்கு தெரியுது. பத்தியா நான் சொல்றது உண்மைன்னு அதுவே காட்டுது பாரு. எவனோ காலில் இச்சு போட்டுக்கிறான்.
ஆ புறம்போக்கு.
அப்பா ஆனா நான் புளி மரத்த அடியில் தான் மாக்கிறேன்.
அப்புறம்
குடும்பத்தோடு புளி மரத்த அடியில் இருந்தேன்.
அட கடவுளே.
இப்போ ரோடு அகரம் அகரன்னு புளி மரம்லாம் வெட்டிக்கின்னு வராங்க.
சரி.
அந்த நேரத்தில் இந்த ஹவுஸ் ஓனர் வந்து என்னை பார்த்தான்.
ஆ
ஏன்டா பையா பொண்டாட்டி புள்ளியோட இருக்கிற மரம்லாம் வெட்டிக்கின்னு வராங்க, ஏன்டா அங்கே இருக்கிற, என் வீடுக்கு வந்து தங்கிக்கிடா, ஒன்னா தேதி வாடகை குத்துறான்னு சொன்னான் அவன்.
ஆ House owner.
ஆ சரி சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போனோமா.
ஆ ஆ சரி.
அருமான வீடு மெத்த வீடு சூப்பராக கட்டு பளிங்கல் போட்டு கட்டி வச்சுக்கிறான்.
நல்லாக்குதா?
ஐயோ பெட்ரூமு கிச்சன் ரூமு பாத்ரூமு
ஏ எல்லாருமே ஊதானா?
அவ்வளோ அருமையாக இருக்குது. பளிங்கல் போட்டு வச்சு தண்ணி ஒழுகுனே இருக்குது.
எந்த எத்தனை மாடி இருக்குது?
ரெண்டு மாடி.
ஆ ஆ
ஆ நான் மேலே தான் இருக்குது, என் பொண்டாட்டி கீழே இருக்குது.
ஏய் என்ன
என்ன இல்லை இல்லை அவளால் ஏற முடியாது, நான் தான் ஏறுவேன்.
ஏதுரா என்ன சொல்லிங்கிற?
என்னம்மா ஐயோ மாடி அடியில் தான் அவ இருப்பா, படிக்கட்டு மேலே அவளால் ஏற முடியாது.
கீழ் வீட்டுல அவங்க, மேல் வீட்டுல நீ.
ஆ நான் எப்பவுமே மேலே தான் இருப்பேன். நான் வரியா ஒரு நாளைக்கு நீ கீழே நான் மேலே இருக்கேன்.
என்னத்துக்கு என்னத்துக்கு கீழே இருக்கட்டும்,
இல்லைம்மா என் மண்டாட்டி இருப்பா கூட இருன்னு சொன்னேன்.
மரியாதை கெடுத்துக்குவேன்.
பரவாயில்ல இருந்தா தான் என்ன கேட்டுக்கோ.
ஆமா
நாங்கள் இந்தம்மா ஒன்னாம் தேதி கட்டிடு, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிட்டு போட்டான்.
சரி.
மூணு வருஷம் மூணு வருஷம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா அதுமா வாடகை கட்டிடு.
ஆ ஆ
அவனே என்னை பாராட்டினான், டே இது மாதிரி ஆபீஸ் போற கூட கட்ட மாட்டான்டா, இவ்வளோ சூப்பராக கட்டியாடா நீ, ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா கட்டிடுறியாடா துட்டு.
ஆ
அவனு என்னை பாராட்டி ஒயின் ஷாப் வீட்டும் போய் ஒரு குவார்டர் பிரியாணிலாம் வாங்கி கொடுத்தான்.
யார் ஹவுஸ் ஓனரா?
ம் சாப்பிட்டு நிம்மதியாக வந்துருந்தோமா.
அடேங்கப்பா,
திடீர்னு கொரோனா வந்துருமா.
அட கடவுளே.
ஆ ஆறு மாசம் வேலையே கிடையாது.
அப்புறம் என்ன பண்ண?
என்ன பண்ணுவான், சாப்பாட்டு வை கிடையாது. அவன் வந்து வாட குறா குறான்றான். நான் என்னடா சொன்னேன் வீட்டு வர சொல்ல முதல்ல குறான்றான், எப்படி கொடுக்க முடியும்?
என்ன பண்றது?
நேற்று சாயங்காலம் வந்து சொல்லிட்டு போட்டான், டேய் நாளைக்கு காலையில் எட்டு மணி வருவேன், ஒன்று வீட்டு வாடகை கொடு, இல்லை வீட்டை காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனான்.
என்னவா?
இல்லைன்னா நடக்க தேவைன்ட்டான் சொல்லிட்டு போட்டான் அவன்.
ஐயோ கோவமா பேசுறான். ஆ
வீட்டை போய் படுக்கிற தூக்கம் வரலமா. அவன் சொன்னது நோவு.
ஏதுராயா நீ கிடக்குற?
நான் மறுபடியும் புளி மாத்தாடி தான் போடுவான்.
ஐயோ அப்படிலாம் பேசாதடா, வேணாம் வேணாம்.
வா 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 நீ கை பிடி சொல்ல நல்லா இருக்குது. அப்படியே என் மொண்டாட்டி பிடிக்கிற மாதிரியே இருக்குது.
ஏ எதுரா?
சத்தியமா என் மொண்டாட்டி பிடிக்கிற மாதிரியே இருந்துச்சு.
சரி சரி.
ஐயோ, நீ நீ இப்படி தள்ள சொல்ல என் கூத்தியார் தள்ளுற மாதிரியே இருக்குது.
அப்படிலாம் பேசாத.
ஆ சூப்பர். நான் நாலஞ்சு வச்சுங்கிறேன்.
ஏய், அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
நான் அதுக்காக சொல்லல. ஆமா,
இவன் வேற இருக்கக்கூடாது வேற படம்.
நான் என்ன சொல்றேன், அவன் சொல்றான் இல்ல வீட்டு வாடகை கட்டில காலி பண்ணி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டான். உனக்கு தூக்கமே வரல.
போயிட்டான். தூக்கம் வரல, ஏந்து உக்காந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது தெரியல எனக்கு.
ஆ
காலைல எட்டு மணிக்கு வருவானே, எதனா பண்ணி ஆகணுமே, இல்லை வீட்டை காலி பண்ணுமே நான் ஐடியா பண்ணியிருந்தேன்.
ஆ
அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த திருப்பதி போகலான்னு ஒரு ஒரு ரூபா உண்டியல் போட்டு வச்சிருந்தேன்.
என்ன ஏ உண்டி வச்சுங்கிற?
நான் வச்சு மண் உண்டி சின்னதாக இருக்குது.
ஆ, நாங்களும் உண்டிலாம் சேமிச்சு.
ஆ உன் உண்டி பெரிய உண்டி எனக்கு தெரியும் தெரியும். உன் உண்டியில் கட்டு கட்டாக போடலாம்.
ஆமா, அப்பழுந்தே சேமிக்க சொல்லியிருக்கிறாங்க, எங்க ஆயா சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ உங்கள் வாயா உண்டி அதை விட பெருசு. ஆமாம், சுரங்க பாதை மாரி மூட்டை மூட்டையாக கொட்டலாம்.
ஏ ஏன்
ஆனால் எடுக்க முடியாது. அது இறங்கி எடுக்க முடியாதா?
எந்த வந்து பிளான்?
ஆ இல்லை உண்டி சொல்கிறேன், அவ்வளோ பேர் உண்டு.
ஏய், நீ அது சொல்லு. ஆ, அந்த மாதிரி அதே போல என் உண்டி வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும்.
ஆ ஆமாம், உண்டு வலியும் அப்படி இப்படி வலியும் எனக்கு தெரியும் எனக்கு. ஆ ஆனால் என் உண்டி வலியாது, போட்டால் உடஞ்சிடும்.
ஐயோ, ஆ
அதனால எடுத்து போட்டு உடச்சேன். உடச்ச மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூபா சேர்த்து.
அவ்வளோ இருந்துச்சா?
ஆமாம், ஒரு ஒரு ரூபா பில்லு தானே நான் போடுறது எப்பவுமே.
ஆ,
ஆ நான் எப்பவுமே பில்லை தான் போடுவேன். ஆ நோட்டு போட மாட்டேமா, அவ்வளோதான் என்கிட்ட இருக்குது.
ஏன்டா சில்லறை மட்டும் போடுறது?
அது அதனால போடுவேன் நான்.
சரி சரி.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தேர்ச்சி.
ஆ ம்
சரி, அவன் காலையில் எட்டு மணிக்கு வருவான். அதுக்கு முன்னாடி எதனா பிளான் பண்ண நேராக பஸ் ஸ்டாண்ட் போயிட்டேன்.
போயிட்டு
இந்த பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க பாரு, டப்பா டப்பான்னு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அந்த கடைக்கு போயிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டேன்.
எப்படி வெடிக்கிறாங்க?
எப் டபாக் டபாக்
ஏன் அது பிடிக்காட்டி? சே.
அது மாதிரி கொடுத்துட்டேன்.
ஆ
இந்த இந்த பச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுப்பான்னு.
பாமா.
ஆ செஞ்சு கொடுத்தான்.
ஆ
எதுக்கு நேராக வந்தேன்.
ஆ
ரெண்டு அடுக்கு மாடி, அடி மாடியில் போன மெத்த விட்டு கீழே ரெண்டு பாம்பு வச்சுட்டேன். ரெண்டு சிலிண்டர் திறந்து விட்டுட்டேன். நெருப்பு வச்சு பொட்டாட்டுலாம் கூட்டி ஏற்ற கூடி ஏற்றணும்.
ஐயோ கடவுளே.
அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, டொமோல் வச்சு அவன் தான் ஒரு செங்கல் கூட அங்கே இல்லை. ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு. இப்போ வந்து ஏன்டா இது போல பண்ண, ஏன்டா இது போல பண்ணன்னு கேட்கறான். அவன் லூசா, நான் லூசா, நீ லூசா.
ஏ மென்டல, அவ்வளோ பெரிய வீட்டு தரமாட்டேன் கேட்க மாட்டான்.
யாரு ஓ என்ன பேசுற நீ, என்ன பேசுறா? அவன மாதிரி நீ கூட லூஸ் ஆயிட்டு நீ. அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னான்?
ஒண்ணு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணணும். அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். யார் தப்பு பேசுறா?
அட கடவுளே,
நேற்று வந்து இது போல பண்ண, இது போல பண்ண, என்ன ஆனா அது பண்ணாத. காலி பண்ணா பாம்பு வச்சு காலி பண்ணிட்டேன்.
அடங்கம்மா தாலியா இருக்கும்.
அத்துற சுத்தமா எங்க அப்பங்காரங்க வார வாரம் பிடிக்கல எனக்கு.
ஏன்
அவன் பண்றது பிடிக்கல. ஒரு குவாட்டர் வாங்கினா அவன் ஒண்டே குடிக்கிறான். அவனா ஒரு அப்பங்காரனா? அவன் அப்பங்காரனா? ஒரு புள்ளைக்காரன் ஒரு நைன்டி தரானா? சரி நைன்டி வேணா ஒரு பாயிண்ட் ஃபைவ் அதெல்லாம் தரதில்ல. நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறேன்.
யாரு
எங்க அப்பங்காரன் அவன் குத்துட்டு நான் குடிக்க வந்தாக்குது.
என்ன இதெல்லாம் குடும்பம் அடி இதெல்லாம்.
நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் மூணு குவாட்டர், எங்க அப்பா மூணு குவாட்டர். ஒரு நாளைக்கு ஆறு குவாட்டர், ஒரு குவாட்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவாட்டர் நூத்தி இருபது ரூபா வரி கவர்மெண்ட் நான் கட்டுறோம் தெரியுமா?
ஆ ஏன் என்ன
ஆனா அந்த பொம்பளை எல்லாம் கெட்ட கொண்டு நிறைய இருக்குது. வீட்டுக்காரன் குடிச்சா நான் ஏன்டா குடிச்சு, எதுக்குடா குடிச்சேன்னு ஏன் சண்டை போறீங்க?
வேற?
அவன் ஏன் குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும் அவன் நினைச்சு குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் வாட்டி சண்டை போறேன்.
ஆமா ஆமா, சண்டை கட்டெல்லாம் போடாதீங்க, தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்பு.
அச்சாவோட பரவாயில்ல, வரத்து வைங்க, நாங்க துண்ணுவோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியாது.
ஏ என்ன விஷயம்?
இன்னைக்கு தொடக்கோட்டையில் வச்சாங்கன்னா நாளைக்கு அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அது உனக்கு தெரியாது, அது அச்சவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
என்னால குடும்பம் பண்ணல.
நீ பாப்பாட்டுற குடும்பம்.
ஏய், வீட்டை காலி பண்ணுனா தரமட்டமா காலி பண்றது இல்ல. வீட்டுல இருக்கிற சாமான் செட்ல எடுத்துட்டு வெளியே போங்க.
என்னது வெளியே போ, வெளியே போ.
ஆமா ஆமா. ஆ
ஆடா மண்டில வெளியே போச்சோன்னா எப்போ வெளியே போயிருப்பேனாடா பாவி. காலி பண்ணி காலி பண்ணி நான் பாம்பு வச்சு காலி பண்ணிட்டேனாடா. உன்னால எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டமாச்சு. ரெண்டு சிலிண்டர் போச்சேடா.
ஏய், சிலிண்டர் நாளைக்கு வாங்கிடலாம்.
வாங்கோ நாளைக்கு சிலிண்டர் உடனே போன உடனே ஆ ஆஃபீஸில் போய் பாரு. சிலிண்டர் கேட்டால் என்ன தம்மா கேட்குறான்?
என்னவா?
கரண்ட் பில்லு ஆட்டிய பில்லு ஏற்றுன்னு வரான்றான். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் சொல்லு? இது வாட்ச் பில்லு இருக்குது, கரண்ட் பில்லு அது கிச்சனில் இருக்குது, இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? நம்மளை குழப்புறான், நாடு குழப்புறான், நம்மளை நம்மளை மென்டல் ஆக்குறான். ஆ இந்த நம்பர் தூக்கி அதில் போடு, அந்த நம்பர் தூக்கி இதில் போடு.
ஏய் என்னடி வாடிக்கு ஓடிடுறான்?
எது கேட்டாலும் குழப்புறான்.
ஏய் டேய்
ஆ எங்கன்னா எதனா போ கையெழுத்துவாங்க, குழப்புறான் நம்மளை.
ஏய் ஏதுடா?
என்னடா பண்ணுவ மொட்டை? அவனுக்கு கோவம்.
ஐயோ அப்படி இல்ல, நாளா போனா சிலிண்டர் உடனே கொடுத்துருவாங்க. அதுக்கு இல்லடா, அவ்வளவு பெரிய வீட்டு தரமாட்டமாகனா யார்?
மா நீ போனா கொடுப்பான், உனக்கு இருக்குது இருக்குது, எனக்கு என்ன இருக்குது? வெறும் தொப்பை தான் இருக்குது. இதை பார்த்து என்ன கொடுப்பான் அவன்?
அதுக்குள்ள அவ்வளவு பெரிய வீடு போயிடுச்சுல்ல,
வீடு போச்சா? வீடு போச்சுன்னா அதுக்கு என்னென்ன பண்றது?
அவன் என்ன பண்ணுவான்?
ஏய் வீடு தான்டா, நாளைக்கு டெல்லி போறான், மோடி எங்க தாத்தா வாங்கிக்கிறான்.
ஏன்டா உங்க தாத்தா கிட்ட நீ வீடு வாங்குறது தானே?
ஐயோ சொந்தக்காரன் அஞ்சு நிமிஷம் கடை வாங்காதீங்க, மானத்தை வாங்கிடுவான், மானத்தை வாங்கிடுவான். சொந்தக்காரன் எதுவும் வாங்காதீங்க. வா வா வா.
ஏ ஏ சீ, மேல வைக்காத.
அப்ப கீ வைக்கிட்டா என்ன பேசுற?
ஏ
என்ன பேசுற?
ஏய், கை வைக்காதடா, காலைய வைக்கிற.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கை வைக்க கூட காலை வைக்க கூட அப்போ ஆஹா மாட்டிக்கினாங்கடா, மாட்டிக்கினாங்கடா. நான் பேர் நினைச்சேன், என்னடா இவ்வளவு குண்டாக்குறாங்க.
ஏய் என்னடா டேய், சீ.
போ உக்கார, நல்லா சாணி மாரி மாட்டிக்கிச்சு போய். வந்து ஏறப்பா குண்டுப்பா, ஏய் குண்டுப்பா வந்து ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
கொஞ்சம் நாட்டாக்குது அடியில. அம்மா, ஐயோ கடவுளே.
ஐயோ
ஏ ஏ காலை வைக்கிற. ஏ வர மாட்டேங்குதேடி. ஐயோ ஐயோ ஐயோ, நீ என்னடி இது? கடவுளே.
சத்தியமா சொல்றேன்டா, மணி நேரம் ஆங்குதுக்கு துட்டு வந்தாடா. இதுல இருந்து எத்து மாதிரி இதுக்கு தான்டா துட்டு.
ஏய் டேய் டேய் டேய்டா.
இசும் போடா, நானா வேணா சொன்னேன். ஏ நானா வேணாடா சொன்னேன், இசும் போடா நீ. வா வா வா.
ஏம்மா வாமா. டேய் டேய், இப்படி வாடா, அவனுக்கு கிஸ் குத்தா அமைதி ஆயிடுவான்.
ஐயா ஐயா ஓ என்ன கேட்கிறா?
தாய் தாய். ஏய் விட்றா பாரு அவனுக்கு விசிலு. என்னடி?